Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, முத்துவோட ஃபோன் வந்து கிடச்சிருச்சு கைஸ். அது எப்படி கிடச்சிச்சின்னா, முத்து வந்து ஒரு பாட்டியும் தாத்தாவுக்கும் ஹெல்ப் பண்ணிருப்பார் இல்லையா? ஸோ அவர் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டார். அவர் ஒரு போலீஸ்காரர் வந்து ரோட்டில் வந்து கடை வைக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையானுச்சு. அவர் கையில் பார்த்தீங்கன்னா, இந்த ரோகிணியோட அவங்க ஃப்ரெண்டு வந்து ஏதோ வந்து இது செப்பலை வந்து ஏதோ பண்ண வந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த தாத்தா வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு. அப்புறமா அந்த தாத்தாவோட பாட்டிக்கு அடிபட்டவொன்னே தாத்தா என்ன பண்ணியிருக்காரு, முத்துக்கிட்ட கொடுத்து அந்த ஃபோனை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா முத்து வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, இது என் ஃபோனு அப்படின்ட்டு. உடனே குடு குடுன்னு ஓடியாந்து அவங்க அப்பாக்கிட்ட சொல்கிறாரு. அவங்க அப்பா வந்து, ஓ உன் ஃபோன் கிடச்சிருச்சா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணி ரொம்ப இதுவாக இருக்கிறாங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டோமா, என்ன பண்ணுறது, என்ன பண்ண போகிறோன்னு அப்படின்னு தெரிலன்ற ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கிறாங்க. இதை முத்து கண்டுபிடிப்பாரா இல்லையா அப்படின்றது தான் இனிமேல் நம்ம பார்க்க போகிறது. பார்க்கலாம், கண்டுபிடிச்சா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும், இல்லைனா அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி அப்படி இதுவாக தான் போயிட்டுருக்கும். Okay guys, bye, thanks for வாட்சிங்.